ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை. ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது, இரண்டாம் விலை இரண்டாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. சேகோ முதல் விலை மூவாயிரத்து நூற்றி அறுபத்தி நான்கு, இரண்டாம் விலை மூவாயிரத்து நூற்றி பதிமூன்று. ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம்டு ரேட். ஸ்டார்ச் இரண்டாயிரத்து ஐநூறில் நான்கு லாட், இரண்டாயிரத்து நானூறில் ஒரு லாட், இரண்டாயிரத்து முந்நூறில் நோ சேல்ஸ். சேகோ மூன்றாயிரத்து நூறில் மூன்று லாட், மூன்றாயிரத்தில் நோ சேல்ஸ், இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தில் ஒரு லாட். காட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட் கருமந்துறை இருநூற்றி அறுபத்தைந்து, பச்சைமலை இருநூற்றி நாற்பத்தைந்து, தாய்லாந்து இருநூற்றி ஐம்பத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி முப்பத்தைந்து. இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு. ஆத்தூர் பாயிண்ட் ரேட் கருமந்துறை இருநூற்றி அறுபத்தைந்து, பச்சைமலை இருநூற்றி நாற்பத்தைந்து, தாய்லாந்து இருநூற்றி ஐம்பத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி முப்பத்தைந்து. இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு. நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட் கருமந்துறை இருநூற்றி அறுபத்தைந்து, பச்சைமலை இருநூற்றி நாற்பத்தைந்து, தாய்லாந்து இருநூற்றி ஐம்பத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி முப்பத்தைந்து. இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு. சேலம் பாயிண்ட் ரேட் கருமந்துறை இருநூற்றி அறுபத்தைந்து, பச்சைமலை இருநூற்றி நாற்பத்தைந்து, தாய்லாந்து இருநூற்றி ஐம்பத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி முப்பத்தைந்து. இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு. நல்லூர் பாயிண்ட் ரேட் கருமந்துறை இருநூற்றி எழுபது, பச்சைமலை இருநூற்றி ஐம்பது, தாய்லாந்து இருநூற்றி அறுபது, முள்ளுவாடி இருநூற்றி நாற்பது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை.
தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.